வணக்கம், இது உங்கள் தாய் தந்தை நர்சரி. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து திரும்பி நம்ம வந்து ch-5 ஸ்பீடுக்கான வீடியோ தான் போட போகிறோம். இது வந்து ch-5 speed, ch-5 botanical name. Speed வளர்றதுனால இது ஸ்பீடுங்கிறாங்க. அது ஒரு சில பேர் வந்து 2 வருஷத்தில் கிடைக்கிறனால ஹைப்ரிட்டு கன்றுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து இப்போ எடுத்தது வந்து 90 நாளைய கன்று. பாருங்கள், கண்ணை பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட வந்து அந்த ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ வந்து அங்கேருந்து கூண்டுலேருந்து போட்டோம். அது வந்து நம்ம சொந்த இடம். இது வந்து லீஸ்ட்டுக்கு எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கன்று இருக்குது. பாருங்கள், இப்போ கண்ணுடைய வேர் பார்க்கலாம், கண்ணுடைய தரத்தை பார்க்கலாம். நீங்கள் வந்து இதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். எப்போ வேணாலும் நம்மக்கிட்ட கன்று இருக்கும். நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தண்டு பாருங்கள் எவ்வளோ தடிசாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், வேர் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வேர் விட்ருக்குன்னு. அந்த கோகோ பீட்டை சுற்றி இருக்குது பாருங்கள் வேர். இது வந்து 90 நாள் 100 நாளை கண்ணில் தான் இந்த மாதிரி வேர் வரும். இப்போ வந்து இன்னும் ஒரு 10 நாளில் இவங்க டெலிவரிக்கு வந்துடுவாங்க. நம்ம எப்பயுமே 100 நாளைய கன்று தான் கொடுக்குறோம். இந்த 60 நாள் கன்று 70 நாள் கன்றுலாம் நம்ம கொடுக்கறது இல்லை. பார்த்தீங்களா வேரை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வேர் விட்ருக்குன்னு. ஏன்னா இந்த மாதிரி கன்று ஹைட்டாக இது வேர் நல்ல ரூட்டு உள்ள கண்ணாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக புழக்கன்று விழாது, கன்று சாகாது. பாருங்கள், வேரை பாருங்கள், அடி அந்த இதுக்கு இது பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு அது கீழே வரைக்கும் போயிருக்கு பாருங்கள் கன்று வேர். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரூட் கேர் வந்து நம்மக்கிட்ட இதாக இருக்கும். பார்த்தீங்களா வேர் பார்த்தீங்களா, வேர் எந்த அளவுக்கு நீட்டுக்காக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் முத்தின வேர். இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் 4500 கன்று வைக்கலாம். நல்லா பராமரித்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் 70 டன்னு 80 டன்னு எடுக்கலாம். சரியாக கவனிக்காமல் விட்டால் 60 65 இந்த மாதிரி கிடைக்கும். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு டன்னேஜ் வந்து இப்போ உள்ள மார்க்கெட்டுக்கு வந்து தனியார்கிட்ட 10,500 போகுது. பேப்பர் மில்லுக்கு வந்து 8,800 8,500 அந்த மாதிரி எடுக்கிறாங்க. பேப்பர் மில்லில் எல்லா மரத்தையும் எடுத்துப்பாங்க. நாங்களும் மார்க்கெட்டிங் பண்ணுறோம். நீங்கள் வச்சுட்டு ஐயோ விற்க முடியல அப்படின்லாம் இல்லை. யாராவது முட்டு கேட்டாங்கன்னா நாங்களும் மார்க்கெட்டிங் பண்ணுறோம், எடுத்தும் பண்ணுறோம். பாருங்கள், வேறு பாருங்கள். உங்களுக்கு கன்று வேணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை வச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட ஆள் இருக்காங்க. எங்கள்கிட்ட வச்சு கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்காங்க. இப்போ நீங்கள் 10 ஏக்கர் வச்சாலும் சரி, 20 ஏக்கர் வச்சாலும் சரி, எங்கள் ஆளுங்க வந்து வச்சுருவாங்க. பாருங்கள் எவ்வளோ வேரை பாருங்கள் எந்த அளவுக்கு உழுந்துருக்குன்னு. இது வந்து ch-5 speed. இந்த ஒரு ரகம் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். வேறு ரகம் எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. நம்மக்கிட்ட கன்று கலப்படம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நம்பி வாங்கலாம். ch-5 speed மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். பாருங்கள், அந்த தண்டை பாருங்கள், நுனியை பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது பாருங்கள். 1.5 அடி இருக்கும் ஹைட்டு. பாருங்கள், இங்கே பாருங்கள், தண்டு பார்த்தீங்களா எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்னு. இது வந்து 100 நாளை கன்று. நீங்கள் எப்போ வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட எப்பயுமே கன்று இருக்கும். எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஏன்னா 3 இடம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 2 இடம் லீஸ்ட்டுக்கு.